வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். டெல்டாவிற்குள் மழை வந்து கொண்டிருக்கிறது. திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து டெல்டாவிற்குள் மழை வருகிறது. முன்னிரவில் மழை. திருச்சி மாவட்டத்தில் உருவாகியிருக்கக்கூடிய மழையும் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய காரைக்குடி மழையும் இணைந்து திருச்சி புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் தொடங்கி டெல்டாவின் தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்திற்குள் நுழைந்து கொடுக்க இருக்கிறது இன்றைக்கு முன்னிரவிலே. மேலும் அடுத்தபடியாக இன்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துக்கு வடக்கே ஆந்திர பிரதேசத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் அங்கே கொடுக்கலாம். செஞ்சி மற்றும் திண்டிவனத்திற்கு வடக்கு புறம் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் வந்தவாசி, செஞ்சி, திண்டிவனம், வந்தவாசி இடைப்பட்ட பகுதியில் பெய்கிற மழையும் கொஞ்சம் ஆங்காங்கே பெய்யலாம், கொஞ்சம் பரவலாகி. இன்றைய மழைப்பொழிவு இப்படி இருக்க வரக்கூடிய நாட்கள்லாம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் வானிலை அமைப்புடன். தற்பொழுது வங்கக்கடலில் இருந்து நேற்றைக்கு தமிழ்நாட்டின் நிலப்பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலிலே கர்நாடக கரையோரம் நீடிக்கிறது. அதிலிருந்த இணைந்த வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடிக்கிறது. ஒன்று அரபிக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இன்னொன்று கர்நாடக கரையோரம் இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி. இது ரெண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைய போகிறது, தீவிர தாழ்வு மண்டலமாக அரபிக்கடலிலே. தமிழ்நாட்டின் வளிமண்டலம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி நாளைய மறுதினம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கும் இங்கேயே, அதாவது சனிக்கிழமை வரைக்கும். அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசத்திற்கு அந்தமான் பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சி வந்தடைந்தது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது அங்கிருந்து பேரலெல்லாம் இணைச்சிட்டு ஆந்திர பிரதேசத்துக்கு கொண்டு வந்துச்சு. அது ஆந்திர பிரதேச கரையோரமாக ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்தமான் தெற்கு பகுதிக்கு தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடாக வழியாக வந்து நுழைந்திருக்கிறது ஒரு கா தாழ்வு நிலை. ஆக வங்கக்கடல் ஆந்திர பிரதேச காற்று சுழற்சியும் அந்தமான் காற்றழுத்த தாழ்வு நிலையும் ஒன்றிணைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகிறது. அது மிக வேகமாக சனிக்கிழமை தீவிர தாழ்வு பகுதியாகவும் ஞாயிற்றுக்கிழமை மண்டலமாகவும் மாற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை வரைக்கும் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு இப்படி ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை இன்றைக்கு ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ள இந்த மழை நிறைவடைஞ்சிடும். மீண்டும் அதிகாலையில் சென்னையிலேருந்து டெல்டா கடலோரத்தில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும். நாளை அதிகாலை, அதாவது இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஒரு சில இடங்களில் கடலோரத்தில். சரி, இது முடிஞ்சுச்சா? அடுத்தது இருபத்தி நாலாம் தேதி மாலை மதியம், மதியத்திலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியத்திலிருந்து நள்ளிரவு வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே. இது வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலனம் காரணமாக தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடிக்கூடிய வளிமண்டல சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக நாளை முற்பகலில் கடும் வெயில் இருக்கும், நல்ல வெயில் இருக்கும். அறுவடை செய்யணும்னா செய்யலாம். மதியம் கண்டிப்பாக ஆங்காங்கே மழை வந்துடும். கண்டிப்பாக ரெண்டரை மூணு மணி வரைக்கும் கொஞ்சம் ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் கொஞ்சம் ஆங்காங்கே மழை வந்துடும். மாலையில் நல்ல மழை ஆங்காங்கே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் அடைத்து கொண்டு எல்லா இடத்தையும் மூடிக்கொண்டு பெய்யாது. ஆங்காங்கே விட்டு விட்டா கோடை மழை மாதிரி பெய்யும். நாளை மாலை இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை மதிய மாலை இரவுல மதியத்துக்கு மேல் மாலை இரவு. அடுத்தது சனிக்கிழமை வங்கக்கடல் நிகழ்வு தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்து, நெருக்கமாக வந்துன்னா கரையை தொற்றாது, வந்து வடமேற்கு வெப்ப நீராவியை தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலுக்கு ஈர்க்கும். அப்போ கர்நாடகாவிலிருந்தும் ஆந்திர பிரதேசத்திலிருந்தும் தெலுங்கானாவிலிருந்து தமிழ்நாடு வழியாக வெப்ப நீராவியை வங்கக்கடல் ஈர்க்கும் பொழுது கடற்காற்று எதிர்ப்பை சந்திப்பை ஏற்படுத்தி அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கு சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையில் அல்லது முன்னிரவில் கனமழை இருக்கிறது. ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் அடைத்து கொண்டு பெய்யாது. இடிமின்னலுடன் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மழை பெய்யும். எல்லா இப்போ நாளை மழையாக இருந்தாலும் சரி, நாளை மறுநாள் மழையாக இருந்தாலும் ஒரு மணி நேரம், சில இடங்கள் ரெண்டு மணி நேரம் இருக்கலாம். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் பெய்யாது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். ஆங்காங்கே அது மதியத்திலேருந்து இரவு வரைக்கும் எங்காவது ஒரு இடத்துல பெஞ்சிட்டே இருக்கும். நாளை மறுநாள் மாலையில் வடகடலோரம் மட்டும்தான், புரியுதுங்களா? அப்போ நாளைக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. மதிய மாலை இரவு ஏதேனும் ஒரு நிமிடம், ஒரு ஒரு மணி நேரம். சனி சனிக்கிழமை வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி மட்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே கண்டிப்பாக இடிமின்னல் கூடுதலாக இருக்கும் வடகடலோரம். ஓகே. ஞாயிற்றுக்கிழமை புதிய நிகழ்வு வெளி சுற்று தொட தொடங்கிறோம். அதனால தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம். சரி சார், இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு புயலா போகுமா, தமிழ்நாட்டுக்கு வருமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இடைவெளியை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அறுவடை செய்யறதுக்காக நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க. ஏற்கனவே வயல்ல தண்ணீர் தேங்கி இருக்கு. தண்ணீர் வடிஞ்ச பிறகு காய்ந்த பிறகு தான் அறுவடை செய்யலாம். ஆகவே உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தேவைப்படுது இடைவெளி. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இடைவெளியானது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். ஆனால் மாலை இரவு ஆங்கங்கே ஒரு மணி நேரம் மழை இருக்கிறதுங்கிறத நினைவு வச்சுக்கணும். புரியுதுங்களா? ரைட்டு. நாளைக்கு உறுதியாக இருக்கும் கொஞ்சம் டெல்டாவை. நாளை மறுநாள் வட உள் மாவட்டங்கள் தான் தெரியுது. இன்னைக்கு வந்துட்டு இருக்கு, மேற்கிருந்து வந்து வருது, உருவாகி இருக்கு, காரைக்குடியில் உருவாகிருக்கு, திருச்சியில் உருவாகிருக்கு. இது டெல்டா நோக்கி வரும். அடுத்தபடியாக கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டையெல்லாம் பெஞ்சு அப்படியே டெல்டாவின் ஒரத்தநாடு, தஞ்சாவூர் வந்து மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திருவாரூர், வலங்கைமான், நீடாமங்கலம்லாம் கொடுக்கும் இன்றைக்கு இரவு. அடுத்தபடியாக நாளைக்கு அது மாதிரி இருக்கு சொல்லிட்டு. சரி, திங் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அடுத்த நிகழ்வு என்ன செய்யும்? அங்கிருந்து வரும்பொழுதே தீவிர தாழ்வு பகுதி இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தாழ்வு மண்டலமாக மாறிடும். என்னை பொறுத்த வரைக்கும் அது தாழ்வு மண்டலமாக தான் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தெரியுது. இதற்கு மேலே தீவிரம் அடைஞ்சதுன்னா அது ஆந்திரா போகும். அதாவது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா நெல்லூர் போகும். அதுக்கு மேலே புயல்னா மசூலிப்பட்டினம், ஒங்கோல் போகும். ரைட்டா? சரி, இப்போ வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வருவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது எதுக்குன்னா, அறுவடை விவசாயிகள் ரெண்டு மாதிரியான நீங்கள் வச்சுக்கணும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு வரக்கூடிய மழை தமிழ்நாட்டுக்கு உண்டா இல்லையான்னு பார்க்கணும். புயலாக மாறினுச்சுன்னா ஆந்திர பிரதேசம், மண்டலமாக மாறினுச்சுன்னா தமிழ்நாடு. மண்டலமாக வர்றது மண்டலமாக தான் வரும், மண்டலத்துக்கு கீழே குறைவில்லை. மண்டலமாக வந்தால் தமிழ்நாடு, மண்டலத்துக்கு மேலே தீவிரம் அடைஞ்சதுன்னா புயலாக மாறுதுன்னா ஆந்திர பிரதேசம். சரி, தம் மண்டலமாக தமிழ்நாடு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது, புயலாக போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு இருக்குது. ஆனால் குறைவு இருக்குது. அறுபது நாற்பது தமிழ்நாடு வருவதற்கு அறுபது சதவீதமோ நாற்பது சதவீதம் ஆந்திரா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பெருசு இல்லை, பத்து தொண்ணூறுனா கூட நீங்கள் ஓகேன்னு சொல்லிடலாம். ஐம்பது ஐம்பது கூட இல்லை, பத்து சதவீதம் கூடுதலாக தான் இருக்குது தமிழ்நாடு வருவதற்கு வாய்ப்பு. அப்போது அறுபது நாற்பது என்கின்ற அளவில் இருக்கிறது. ஆக அந்த தமிழ்நாடு வந்தால் எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். அதில் வடகடலோரம் டெல்டாவிற்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். டெல்டாவை விட வடகடலோரம் தான் அதிக மழைப்பொழிவு கொடுக்கும். வட உள் மாவட்டம்லாம் நிறைய கொடுக்கும். புரியுதுங்களா? சரி, மண்டலமாக வந்து ஆழ்ந்த மண்டலம்னா நெல்லூர், அப்போ வடகடலோரம் கொடுக்கும் அதிகமாக, அப்புறம் ஆந்திர பிரதேசம்லாம் நிறைய கொடுக்கும். புயலாக மாறிட்டுனா ஆந்திர பிரதேசம் சென்னையை டச் பண்ணிட்டு அப்படியே ஆந்திர பிரதேசத்துக்கு போய் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போது நான் இப்போ மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் பாட்டுக்கு அறுவடையை அப்படியே போட்டுருவீங்க. அப்போ திடீர்னு வந்துருச்சுன்னா அறுவடை செய்ய முடியாது, உங்கள் விருப்பத்துக்கு விட்டுறேன். சரி, வந்ததுன்னா வந்துட்டுனா ஆகா இடைவெளி இருக்குன்னு சொன்னாரு, ஆகா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு என்னையும் சொல்லுவீங்க. ஆக நீங்கள் வந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்து இருக்கணும். நேற்றைக்கு வரைக்கும் மழை பெஞ்சது, வானிலை அறிக்கையை பார்த்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வெயில் அடிச்சோன்னா வானிலை அறிக்கையை பார்க்க யாருமே வரல. இப்போ சொல்லக்கூடிய தகவல் அவங்களுக்கு போய் சேரவே சேராது. சேராது. இதுதான் உங்களுடைய பழக்கமாகவே இருக்குது. இன்றைக்கி போய் அவங்களுக்கு சேரவே சேராது. கோடையில் அறவே பார்க்க மாட்டீங்க, விடுங்க. இப்போ நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்க, இன்றைக்கி பார்க்கல. இப்போ இந்த தகவல் அவங்களுக்கு போய் எப்படியாவது சேருங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க, அவங்களை கொண்டு போய் சேருங்க. அடுத்த நிகழ்வு வந்தால் நிறைய மழை இருக்குது. ஆனால் இடையில நாளை நாளை மறுநாள் மழை இருக்குது. எப்படி சொல்லிட்டேன், டெல்டாவில் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை, அனைத்து மேற்கு மாவட்டங்கள் உட்படங்க, எல்லா மாவட்டம்னா உங்கள் மாவட்டம் உட்பட நாளை ஆங்காங்கே மழை இருக்கும். அடுத்தது நாளை மறுநாள் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதி. அடுத்த நாள் அடுத்த நிகழ்வு வந்துடும். நிகழ்வு வந்தால் நிறைய மழை. நிகழ்வு இறங்கி போனால் வடகடலோரம் மட்டும் கொடுத்துட்டு ஆந்திர பிரதேஷ். அடுத்த நிகழ்வு ஒன்று அஞ்சாம் தேதி வந்துடும். பெரிய இடைவெளிலாம் கிடையாது. அந்த நிகழ்வு வந்து கொடுத்துட்டு அடுத்து மூணாம் தேதியே வந்துடும். மூணாம் தேதி அடுத்தது மூணாம் தேதியிலேருந்து மூன்று அல்லது நான்காம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு வந்துடும். நவம்பர் மூன்று. நிறைய மழை இருக்கு நவம்பர் டிசம்பரில், அதையும் நினைவு வைத்துக் கொள்ளணும். வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். மழை வருகிறது என்பதற்காக விரைவாக இந்த வானிலை அறிக்கையை அனுப்புகிறேன். அடுத்த அறிக்கை நாளை அறி காலையில் விரிவாக சந்திப்போம். நன்றி.